முருகர் துணை, Samy Realestate, Palladam. வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவிநாசியிலேருந்து சேவூர் ரோட்டில் அமைஞ்சிருக்குங்க. சேவூர் மெயின் ரோட்லேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் உள்ள இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. அவிநாசியிலேருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் இந்த சைட்டு இருக்குங்க. அதாவது சேவூர் ரோட்டில் பத்திர ஆஃபீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அங்கிருந்து ஒரு 2-2.5 கிலோமீட்டரில் இந்த சைட்டு இருக்குங்க. ஒரு 5 நிமிட்ஸில் நம்ம அவிநாசி பஸ் ஸ்டாண்டு போயிடலாம். இந்த சைட்டு தாங்க நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த சைட்டு தான் விற்பனைக்கு வந்திருக்கு. டிடிசிபி ரெரா அனுமதி பெற்ற சைட்டுங்க இது. நல்லா நீட்டாக கேட்டட் கம்யூனிட்டி சைட்டுங்க இது. 33 அடி தார் road, drainage, water tank, water tap, EB, park area, play ground, CCTV camera, சைட்டுக்கு site tree, walking track, இந்த மாதிரி அனைத்து வசதிகளும் இந்த சைட்டில் இருக்குங்க. இந்த சைட்டு வாங்கணுன்னா லோன் போட்டு கூட நம்ம வாங்கிக்கலாம். வீடு கட்டணுன்னாலும் லோன் போட்டு நம்ம வீடு கட்டலாம். இந்த சைட்டு வாங்குறதுக்கே 80% பேங்க் லோன் நம்மளுக்கு கிடைக்கும். இதானுங்கண்ணா சைட்டு. இந்த சைட்டில் ஒரு கஸ்டமர் வாங்கி வீடு கட்டிகிட்ருக்காங்க. மொத்தம் 78 சைட்டு இருக்குதுங்க. 78 சைட்டில் 28 சைட்டு ஆல்ரெடி விற்பனை ஆயிடுச்சுங்க. 50 சைட்டு மட்டும்தான் இருக்குது. இந்த சைட்டு லான்ச் பண்ணி ஒரு மாதம் ஆச்சு. 28 சைட்டு சேல் ஆகிருக்கு. இன்னும் 50 சைட்டு மட்டுமே இருக்குங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸுக்கு விற்று கொடுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். உங்களுக்கு பிடிச்ச லேண்டாக இருக்கலாம், நீங்கள் ஆசைப்பட்டு வாங்கணும்னு நினச்சிட்ருக்கலாம். அந்த மாதிரி லேண்டு உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். இதாங்க பார்க். இதன் விலை பார்த்திங்கன்னா வீடியோவோட கடைசியில் நான் சொல்கிறேன். 50 சைட்டு மட்டுமே இருக்குது. பூங்கா பார்த்துட்ருக்கீங்க. இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில் நல்ல விலைக்கு நம்ம சேல் பண்ணுறனாலும் சேல் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி ஒரு வீடு ஆயிட்டிருக்கு. இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சிறுவர் பூங்கா, இதுதான் பார்க்.
பெரிய பார்க்குங்க. இது வாக்கிங் ட்ராக். பார்க்கில் அப்படியே நடக்கிறதுக்காக, அப்படியே ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா எல்லாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க. குழந்தை விளையாட பார்த்திங்கன்னா ப்ளே ஏரியா தனியாக இருக்குது. இந்த சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். இந்த சைட்டோட விலை 4,80,000 ரூபாங்க. 5 லட்ச ரூபா சொல்லுவாங்க. 4,80,000 ரூபாய்க்கு நம்ம வாங்கலாம். இன்னும் உடனடி கிரயம்னா இன்னும் கூட பேசி குறைக்கலாங்க. Samy Realestate, Palladam. நன்றி, வணக்கம். Thank you, thank you all.